So very good morning dear Vestigians. நான் அசோக் பேசுகிறேன், வெஸ்டிஜோட zonal sales manager. In fact நம்ம நிறைய ட்ரைனிங்ஸில் வெஸ்டிஜோட ஹெல்த் கேர் சப்ளிமெண்ட்ஸ் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இதெல்லாமே நம்ம பார்த்தோம். அதோட கண்டினியூஷனாக வந்து ஒரு நோய் வருவதற்கு முன் என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் எடுக்கணும், ஒரு நோய் வந்த பின் எந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எடுக்கணும், இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இன்ஃபேக்ட் இதெல்லாமே வந்து நமக்கு ஒரு படிப்பினை அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த படிப்பினை அப்படின்னா, ரைட், ஒரு சப்ளிமெண்ட்டை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், எந்த ஸ்டேஜில் எந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் நம்ம பயன்படுத்தணும், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கான நாலேஜ் தான் இந்த சக்ஸஸ் பிரின்சிபல்ஸ் இந்த ட்ரைனிங் மூலமாக ஆக்சுவலாக நம்ம வந்து கற்றுக்கிட்டு வரோம். அந்த வகையில் ஆயுசாந்தியோட ஆல்டர்னேட்டிவ் லைக் ஒரு ஆயுர்வேத முறைப்படி உருவாக்கப்பட்ட சில ப்ராடக்ட்ஸ், அதுக்குண்டான சில ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். அதில் மீதி இருக்கக்கூடிய சில ப்ராடக்ட்ஸோட பெனிஃபிட்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Right, kidney problem. In fact இன்னைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்குமே ஆல்மோஸ்ட் 10ல் 5 பேருக்கு ஆர் 10ல் 100 பேர்ல 10 பேருக்கு வந்து அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிற ஐடென்டிட்டி அவங்களுக்கு வந்து இல்லை. ஸோ சம்வேர் ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அன்னைக்கு செக் பண்ணி பார்த்தா அன்னைக்கு வந்து க்ரானிக் கிட்னி டிசீஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம்ல அவங்க இருக்கிறதா ஒரு தகவல் வந்து ரிப்போர்ட்ஸ்ல கிடைக்குது. அப்ப ஏன் இது வந்து இப்போ ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா ஏன் ஒரு 10 பேருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது? லைஃப் ஸ்டைல் மாற்றம் அப்படின்னு இருக்கும்போது இன்னைக்கு நிறைய பேர் நம்ம அதை பத்தி யோசிக்கிறதே இல்லை. நம்ம யூரினேஷன்ல ஆரம்பிச்சு அந்த யூரினேஷன்ல எப்படி யூரின் போகுது, என்ன ஃப்ரீக்குவன்சில போகுது, கால் வீக்கம் இருக்கு, கை வீக்கம் இருக்கு, ஏதோ உடம்புல ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்கா, இது எல்லாமே something related to kidney. But அந்த டைம் நம்ம பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறோம், சரி நிறைய ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டோம், டயர்ட் ஆயிடுச்சு, அதனால நம்மளால வந்து இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். பட் உண்மையிலேயே இது காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருக்குமே வந்து 2 கிட்னி இருக்கு. இந்த 2 கிட்னி லைக் ஒரு கிட்னி இருந்தாலே போதும், எல்லாருக்குமே ஒரு நார்மல் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு ஸ்டெப்னி மாதிரி, ஒரு ஆல்டர்னேட்டிவ் மாதிரி இருக்கக்கூடியதான் இன்னொரு கிட்னி. ஒரு கிட்னியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்னியோட செல் அப்படின்னு சொன்னா அது நெஃப்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நெஃப்ரான்ஸ் தான் பேசிக் யூனிட். ஒரு கிட்னியோட பேசிக் யூனிட் அதுதான். ஸோ ஒரு ஒரு கிட்னி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 இன்ச்சஸ் வரைக்கும் அதோட சைஸ் வந்து இருக்கும். ஸோ கிட்னி எங்க இருக்கு? நிறைய பேர் நினைக்கிறாங்க கிட்னி வந்து முன்பக்கம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக கிட்னி வந்து நமக்கு பின்பக்கம் இருக்கு. ஸ்பைனல் கார்டோட முடிவுல ஆரம்பிக்கக்கூடியதான் இந்த கிட்னிஸ். ஸோ அப்போ கிட்னிஸோட மெயின் ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இருந்து நச்சு பொருள்கள், கழிவுகள் இதெல்லாம் உடம்பு விட்டு வெளியில தள்ளணும். இதுதான் கிட்னியோட main function. So kidney functions எந்த மாதிரி நமக்கு செயல்படும்? கிட்னி ஃபங்க்ஷன்ஸில் கிட்னி எந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுக்கக்கூடியது? Extra water. So extra water அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத ஃப்ளூயிட்ஸ், இந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாமே உடம்புல இருந்து வெளியில தள்ளுறதுக்கு யூரினை உற்பத்தி பண்ணி அதன் மூலமாக நம்ம பாடியிலேருந்து வேஸ்டேஜை வெளியில தள்ள முடியும். ரெண்டாவது பாடியோட ஒரு ஃப்ளூயிட் பேலன்ஸ். இந்த ஃப்ளூயிட் பேலன்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நம்ம உடம்புல வந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட வந்து 70% வந்து ஃப்ளூயிட்ஸ் தான். 3/4. நம்ம பூமி எப்படி 3 பகுதிகள் தண்ணீரால் சூழ்ந்திருக்கோ அதே மாதிரி தான் நம்ம பாடி வந்து ஆல்மோஸ்ட் 3/4 வந்து ஃப்ளூயிட்ஸ்னால சரௌண்ட் ஆயிருக்கு. அப்போ அந்த ஃப்ளூயிட்ஸோட பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிளட் ப்ரெஷர், ஏன்னா கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் ஹெல்த்தியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பாடியில் பிளட் சர்க்குலேஷன் ஹெல்த்தியாக இருக்கும். பிளட் சர்க்குலேஷன் ஹெல்த்தியாக இருந்துச்சுனாலே பிளட் ப்ரெஷர்லேருந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வராமல் தடுக்க முடியும். இன்ஃபேக்ட் விட்டமின் டியை நம்ம பாடியில் ஆக்டிவாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்குமே கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ என்ன மாதிரி காரணங்களால கிட்னிஸ் வந்து பாதிக்கப்படலாம்? சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு கிட்னி மெயினாக பாதிக்கும். ஏன்னா most of the sugar levels or sugar இது கிட்னி மூலமாக யூரின் மூலமாக தான் நம்ம உடம்பு விட்டு வெளில போகுது. இப்போ ஆப்வியஸ்லி என்ன ஆகும், கெட்ட சர்க்கரை கிட்னியில ஃபில்டர் ஆகி போகும்போது கிட்னியை டோட்டலாக டேமேஜ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ கிட்னி டேமேஜ் ஆச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுது, பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் ஃபேமிலி லைஃப்ல கிட்னியோட ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்தக்கூடியது. அப்போ என்ன மாதிரியான ஒரு டிஃப்ரென்சஸ் இருந்துச்சுன்னா அது வந்து கிட்னி ப்ராப்ளமாக இருக்கலாம். ஒன்று, யூரின் போகும்போது நிறைய யூரின் வரும், இல்லை சில பேருக்கு வந்து யூரினே வராது. சில பேருக்கு யூரின் வந்து ரொம்ப நுரைச்சி போய் வரும். சில பேருக்கு யூரின் வந்து அப்படியே ஒரு மாதிரி இப்போ ஒரு சோப் போட்டால் அந்த குழ குழன்னு வரும் பார்த்தீங்களா, நுரை மாதிரி, அந்த மாதிரி யூரின் வந்து வர ஆரம்பிக்கலாம். சில பேருக்கு அடிக்கடி வந்து கால் பாதம் வீக்கம், இந்த ஆங்கிள்ஸ்ல வீக்கம் ஏற்படலாம், கையில ஃபேஸ்ல ஸ்வெல்லிங் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வந்து கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸ் கரெக்டாக இல்லைனாலுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம். சில பேருக்கு அடிக்கடி வந்து வீக்னஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
அன்வான்ட் இந்த ஃப்ளூயிடோட அக்யூமுலேஷன் இருக்கிறதுனால ஸோ ஆப்வியஸ்லி அவங்களுக்கு இந்த டயர்ட்னஸ் வந்து ரொம்ப இருக்கும். கிட்னி வழியாக ஃப்ளூயிட் வெளியில் போகல, யூரின் வழியாக வெளில போகல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, நம்மளோட லங்ஸில் இந்த ஃப்ளூயிடோட அக்யூமுலேஷன் அதிகமாக ஆரம்பிக்கும். அப்போ அது மாதிரி மூச்சு திணறல் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு யூரின்ல நிறைய சுகர் போக ஆரம்பிக்குது அப்படின்னா அது ஆல்ரெடி என்ன ஆகும்னா பிளட் சர்க்குலேஷன் தான் அந்த எக்ஸஸ் சுகர் வந்து டிரான்ஸ்போர்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ அந்த எக்ஸஸ் சுகர், பேட் சுகர் போகிறதுனால இச்சிங் அப்படின்னா அங்கங்கே வந்து மாதிரி ஒரு எரிச்சல், நமைச்சல் இந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் நிறைய பேர் வந்து சுகர் இருக்கிறவங்களாம் வந்து சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கால் பாதம் எப்போதுமே ஒரு மாதிரி நமைச்சல் இருக்கு, ஒரு எரிச்சல் இருக்கு, நடக்க முடியல அப்படின்னு. இந்த காரணம் சுகர் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்படலாம். ஸோ பசி இருக்காது, வாமிட் வரக்கூடிய ஒரு சென்சேஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படலாம். ஸோ காமனாக இருக்கக்கூடிய கிட்னி ப்ராப்ளம்ஸ் என்ன? ஒன்று கட்டிகள், ரெண்டாவது கல், மூணாவது சிறுநீர் தொற்று. இதெல்லாம் வந்து சில காமன் கிட்னி ப்ராப்ளம். ஸோ கிட்னிஸை பொறுத்த வரைக்கும் கிட்னிஸை சுற்றி இருக்கக்கூடிய கட்டிகள் இருக்கலாம், இல்லை குளோமருலஸ் ஆர் அதை தாண்டி வரக்கூடிய ஹென்லேஸ் லூப்பில் இருக்கலாம், ஆர் யூரினரி பிளாடரில் இருக்கலாம், இல்லை யூரித்ரால இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பகுதியில் வந்து இந்த கல் வரும்போது என்ன ஆகும்னா யூரின் போகும்போது பெயின் வந்து அதிகமாக இருக்கும். ஃப்ரீ யூரின் வந்து போக முடியாது. சிறுநீர் தொற்று அப்படின்னா ஆண்களோட பெண்களுக்கு அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஏன்னா பாக்டீரியா, இந்த கிருமினால யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம். இதெல்லாம் சிலது வந்து common kidney functions. So kidney functions பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இன்ஃபேக்ட் டயாலிசிஸ்ல இருந்தால் கூட கிட்னி ஹெல்த் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. என்னை எப்போ டோட்டலாக அந்த கிட்னியோட ஃபெயிலியர் ஆயிடுச்சோ சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கறதுனால நம்ம ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்க முடியாது. மேபி சில கேசஸ்ல வரலாம், அது அவங்கவுங்க இண்டிவிஜுவலான டெஸ்டிமோனியல் அவ்வளோதானே தவிர, பட் நம்ம கேரண்டீடாக அதை நம்ம சொல்ல முடியாது. Urea creatinine. So urea creatinine அப்படின்னா என்ன அர்த்தம்? உப்போட அளவு வந்து அதிகமாகும் பொழுது யூரிக் ஆசிட், அது கிறிஸ்டலைசேஷன் வந்து அதிகமாகுது. யூரிக் ஆசிட் அதிகமாகிறதுனாலே கூட கிரியாட்டினோட லெவல்ஸ் வந்து அதிகம் ஆகலாம். நார்மலாக 1 or 1 கீழே ஒரு 0.8, 0.9 இதுதான் வந்து நார்மல் கிரியாட்டின் லெவல்ஸ். இதை தாண்டி போகும்போது 1.5, 2, 3, 4 இந்த மாதிரி கிரியாட்டின் லெவல்ஸ் அதிகமாக அதிகமாக அது கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸை டோட்டலாக பாதிக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்டேஜில் வந்து டயாலிசிஸ் பண்ணுற கண்டிஷன்ஸ்க்கு அவங்க போகலாம்.
ஸோ கிட்னி ஹெல்த் இந்த ப்ராடக்ட்டை அந்த கண்டிஷன்ஸ்லுமே அவங்க ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ கிட்னி ஹெல்த்தில் என்னெல்லாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஆம்லா, நெல்லிக்காய், ரெண்டாவது வருண், கோக்ஷரா. கோக்ஷராங்கிறது ஒரு டயரோட்டிக், பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. பஷன் பேடா, பஷன் பேடா இது ஒரு மூலிகை. இன்ஃபேக்ட் இதுவுமே ஸ்டோன் பிரேக்கர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. கிலாய், கிலாய்னா சீந்தல் கொடி, பூமி ஆம்லா, நெல்லிக்காய். இது எல்லாமே என்ன பண்ணுது? பேசிக்கா கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அந்த கட்டிகள் கிட்னியில் இருந்துச்சுன்னா அதை குறைக்கக்கூடியது. அதே மாதிரி கல் இருந்ததுன்னா கல்லை உடைக்கக்கூடிய தன்மை இந்த இன்கிரீடியன்ஸ் இது எல்லாத்துலேயுமே இருக்கு. அதை தாண்டி உப்போட அளவை குறைச்சு கிரியாட்டின் லெவல்ஸை குறைக்க முடியும். அண்ட் கிட்னி ஃபங்க்ஷன்ஸை திரும்ப நார்மலைஸ் பண்ணுறது தான் இத்தனை விதமான மூலிகள். இது எல்லாமே சேர்ந்து தான் kidney health. So kidney health இது டெய்லி 2 கேப்சூல் சாப்பிட்ட பிறகு எடுத்துக்கிட்டாலே போதும். So morning one, kidney problem இருக்குது அப்படின்னா மார்னிங் ஒன், நைட் ஒன் அந்த மாதிரி எடுக்கிறதுனால ஸோ that கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து அந்த டெவலப் பண்ணுறது கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும்.